Chennai Aminjikarai D B சத்திரம் பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விஜய் நிவாரண உதவிகள் வழங்கி வருகிறார். மழை வெள்ளத்தால் அமைந்தகரை பகுதி பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளது. பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் இருநூறு குடும்பத்தினருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறார். அதன் காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வீரகுமார், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. பெஞ்சால் புயலினுடைய எதிரொலியாக தலைநகர் சென்னையில பல்வேறு இடங்கள்ல கனமழையானது பெய்த காரணத்தினால பல இடங்கள்ல ஏரி போல தண்ணீரானது தேங்கி இருந்தது. குறிப்பாக பல பேரினுடைய இயல்பு வாழ்க்கையானது அன்றைய ஒரு தினத்திற்கு முற்றிலுமாக முடுக முடக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக சென்னையில ஒட்டுமொத்தமாக பதினோரு சென்டிமீட்டர் மழை பொழிவானது இந்த பெஞ்சால் புயலானது ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில இரண்டு பல பகுதிகளில் இருக்கக்கூடிய, குறிப்பா கோடம்பாக்கம், அதே போல பட்டாளம், அமைந்தகரை, இந்த மாதிரியான தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய குடும்பங்களினுடைய வாழ்வாதாரம் என்பது கேள்விக்குறியாக இருந்தது. பல பேர் தங்களுடைய உடைமைகளை இழந்திருந்தார்கள். இந்த நிலையில சென்னை அமைந்தகரை டிபி சத்திரம் பகுதியைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இன்று நிவாரணப் பொருட்களானது வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நேரடியாக வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தன்னுடைய கையாலேயே அரிசி, பருப்பு, அவர்களுக்கு தேவையான உடைமைகள் உள்ளிட்ட பொருட்களை நேரடியாக கொடுத்திருக்கிறார். அதே போல காசோலையும் வழங்கியிருக்கிறார் என ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி வீரகுமார்.